கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம், கொட்டாவி நமக்கு வரக்கூடாது, ஆனால் அந்த நேரத்தில் வந்துருச்சு அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ இதுதான் வந்து ஏன் ஒருத்தங்களை பார்த்து இன்னொருத்தவங்க கொட்டாவி விடுறாங்க அப்படின்றதுக்கு இதுதான். இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கொட்டாவி விடும்போது நமக்கு ஆக்சிஜன் நிறையா பிரெயினுக்கு தேவைப்படுது, அதனால தான் கொட்டாவி விட்டு ஆக்சிஜனை வந்து நிறையா உள்ளே இழுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்க, எதிர்த்தாப்பில் உட்காந்துருக்கவங்க கொட்டாவி விட்டுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஓகே, நம்ம பேசுகிறது பிடிக்கல போல், போரிங்காக இருக்குது, அதனால் நம்ம பேசுகிறத குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சிருவீங்க. சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு கொட்டாவி வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள பார்த்து பார்த்து என்னடா இது, இந்த கொட்டாவி ஒருத்தர் இருந்து ஒருத்தர் பரவுமா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி நம்ம மனசுக்குள்ளே வரும். அதனால் இந்த பதிவில் கொட்டாவி பற்றிய ஒரு சில அறிவியல் உண்மைகளை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். Neurology of yawning அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்குது எங்களுக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கொட்டாவி அப்படின்றத வந்து வாலண்ட்ரியா இன்வாலண்ட்ரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து செமி வாலண்ட்ரின்னு சொல்லலாம். அதாவது இப்போ நம்ம கை கால் அசைக்கிறது, நம்ம ஓன் வில்லில் நம்ம இதை அசைக்கணும்னு நினச்சி அசைக்கிறது வந்து வாலண்ட்ரி. இதே பார்த்திங்கன்னா ஹார்ட்டு துடிக்கிறது, நம்ம மூச்சு விடுறது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மூச்சு விடுறதை கூட ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம், அது வந்து செமி வாலண்ட்ரி. பட் ஹார்ட்டு துடிக்கிறது, குடல் வந்து அசைகிறது, இதெல்லாம் வந்து இன்வாலண்ட்ரி ப்ராசஸ். சில விஷயங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் இந்த yawning பார்த்திங்கன்னா செமி வாலண்ட்ரி. அதாவது நம்மளால் கொட்டாவி விடுறதை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியாது, பட் அதை மாடிஃபை பண்ணலாம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம், கொட்டாவி நமக்கு வரக்கூடாது, ஆனால் அந்த நேரத்தில் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கையை வச்சு கொஞ்சம் ரொம்ப ஜாவை எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் நார்மலாக ஜா எக்ஸ்டெண்ட் ஆகும், அப்படியே உடம்பெல்லாம் விறப்பாகும், கையை பிடிச்சி இப்படி பண்ணுவோம். அது வீட்டில் இருந்தால் எல்லோரும் அந்த மாதிரி பண்ணுவோம். அது என்னென்னா ஒரு ஸ்ட்ரெச்சிங் மெக்கானிசம். நம்ம நியூரல் கண்ட்ரோலில் இது வந்து ஒரு தெர்மோ ரெகுலேட்டரி மெக்கானிசமும் இதுக்குள்ளேயே இருக்குது. என்னென்னா நம்ம ஜாவை ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணும்போது இந்த இடத்துல உள்ள பிளட் வெசல்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ பிளட் ஃப்ளோ வந்து மாறுபடும், பிரெயினுக்கு போகிறது, வெளியில் உள்ள எக்ஸ்டர்னலுக்கு போகிறதுல பிளட் ஃப்ளோவில் சின்ன வேரியேஷன் வரும். கொட்டாய் விடும்போது பிரெயினில் ஒரு சில ஏரியா நல்லா ஆக்டிவேட் ஆகும். என்னென்ன ஏரியான்னு பார்த்தீங்கன்னா brain stem, peri cingulate area, அடுத்தது பெரி அமிக்டலாய்டு ஏரியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ், இந்த ஏரியாலாம் ஆக்டிவேட் ஆகும். இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸில் மிரர் நியூரான்ஸ் இருக்குது. மிரர் நியூரான்ஸ் அப்படின்னா என்னென்னா, சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் செய்கிறதெல்லாம் வந்து அவங்களே பார்த்து இமிட்டேட் பண்ணுவாங்க. ஒருத்தங்க செய்கிறத பார்த்து அப்படியே இமிட்டேட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் சின்ன வயசில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எதனால அப்படின்னா இந்த மிரர் நியூரான் ஆக்டிவேட்டடாக இருக்கிறனால தான். அதே மாதிரி ஒருத்தவங்க கொட்டாய் விடுறதை பார்க்கும்போது இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸில் இருந்த மிரர் நியூரான்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிறனால தான் ஒருத்தவங்க கொட்டாய் விடும்போது இன்னொருத்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏரியா ஆக்டிவேட் ஆகி கொட்டாவி வருது.
ஸோ இதுதான் வந்து ஏன் ஒருத்தங்களை பார்த்து இன்னொருத்தவங்க கொட்டாவி விடுறாங்க அப்படின்றதுக்கு இதுதான் அறிவியல் ரீதியான உண்மை. அடுத்தது பார்த்திங்கன்னா, கொட்டாவி விடும்போது நமக்கு வந்து ஸ்ட்ரெச் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்ட்ரெச் ஆகும்போது நம்ம பிரெயினில் டிஃபால்ட் நெட்வொர்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த நெட்வொர்க் ஆக்டிவேட் ஆகும்போது தான் yawning வரும். இந்த கொட்டாவி வந்ததுக்கப்புறம் நம்ம பிரெயினில் உள்ள அட்டென்ஷனுக்குன்னு தனி ஏரியா உண்டு. அந்த அட்டென்ஷனுக்குன்னு ஒரு ஏரியா வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போ ஒரு இடத்துல வந்து நமக்கு கொட்டாவி வரக்கூடாது, ஆனால் வந்துருச்சு அப்படின்னா அந்த கொட்டாவி வந்ததுக்கப்புறம் நம்மளோட அட்டென்ஷன் ஸ்பேன் இம்ப்ரூவ் ஆகுதான். ஸோ நம்ம நல்லா கவனிக்கணும் இப்படின்னு நம்மளே ஆக்டிவேட் பண்ணிவிட்டு உட்காந்து நம்ம கவனிப்போம். அதே தூக்க கலக்கத்தில் கொட்டாவி வருதுன்னா நம்ம அதை வந்து அட்டென்ஷன் ஸ்பேனை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அதனால் ஓகே நமக்கு தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தூங்கிடுறோம். அதுதான். இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கொட்டாவி விடும்போது நமக்கு ஆக்சிஜன் நிறையா பிரெயினுக்கு தேவைப்படுது, அதனால தான் கொட்டாவி விட்டு ஆக்சிஜனை வந்து நிறையா உள்ளே இழுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு அறிவியல் ரீதியான உண்மை அதுக்கு பின்னாடி இல்லை. என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக ஆக்சிஜன் நமக்கு போய்கிட்டே தான் இருக்குது. ஆக்சிஜன் நீடு நிறையா வேணும்னா நம்ம எக்ஸசைஸ் பண்ணுற நேரத்தில் ஏதாவது ரொம்ப வேகமாக ஓடுறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நமக்கு கொட்டாவி வராது. ஸோ ஆக்சிஜன் நீடை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக கொட்டாவி விடுறோம் அப்படின்னா அது கிடையாது. ஜஸ்ட் நம்மளோட அட்டென்ஷன் ஸ்பேனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த கொட்டாவி வருது. சரி, கொட்டாவி நமக்கு எப்போருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற 20வது வாரத்துலேருந்தே கொட்டாவி மெக்கானிசம் நமக்குள்ளே வந்துடுது. ஸோ கொட்டாவி அப்படின்றது neural regulatory mechanism, thermo regulatory mechanism, attention ஸ்பேனை improve பண்ணுறதுக்கான ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இந்த கொட்டாவி வந்து நார்மல் தான். இதை எப்போ நம்ம அப்நார்மல் அப்படின்னு சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு 15 நிமிஷத்துலேயே 3 தடவைக்கு மேலே கொட்டாவி வந்தால் மேபி அப்நார்மலாக இருக்கலாம். இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா, அதாவது நைட்டில் ரொம்ப கொரட்டை விடுறதுனால உங்களுக்கு ஆக்சிஜன் நீடு கரெக்டாக சாட்டிஸ்ஃபை ஆகலை. அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியானே ஒரு என்டைட்டி இருக்குது. நைட்டில் சரியாக தூங்கலை அப்படின்னா இது மறுநாள் வந்து நம்ம கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும். இது ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் டயர்ட்னஸ். ஸோ நம்ம வந்து டயர்டாக இருக்கோம், நம்ம ஃபோக்கஸை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பிரெயின் வந்து நமக்கு கொட்டாவியை கொடுத்து அட்டென்ஷன் ஸ்பேனை இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ கொட்டாவி அப்படின்றது ஒரு ரெகுலேட்டரி மெக்கானிசம். எப்போ அது வியாதியாக மாறுது அப்படின்னா, அது அடிக்கடி வருது, excessive yawning அப்படின்றது வியாதி. இந்த மாதிரி உங்களுக்கு டே டைமில் நிறைய கொட்டாவி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 15 மினிட்ஸில் எத்தனை தடவை கொட்டாவி வருதுன்றதை கால்குலேட் பண்ணி 3 தடவைக்கு மேலே வந்துச்சுன்னா நியூராலஜிஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ கொட்டாவி அப்படின்றது normal physiological mechanism that improves the attention span in our life. அவ்வளோதான். அப்பா மேடம் என்ன கொட்டாவிக்கு இவ்வளோ பெருசாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறது தெரியுது. ஆனால் நம்ம நார்மலாக உள்ள ஃபிசியலாஜிக்கல் ப்ராசஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம் அல்லவா? நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.